ஹாய், வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நார்வேயில் பெர்கன்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த பெர்கன் பார்த்திங்கன்னா நார்வேவோட ஒரு பழமையான நகரம். அப்புறம் ரொம்ப அழகாகவும் இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த வீடியோவில் இந்த பெர்கனை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஓகே, வாங்க பார்க்கலாம். நாங்கள் நார்வேயில் ஸ்டெவங்கர்ன்ற இடத்துல இருக்கோம். இப்போ ஸ்டெவங்கர் டு பெர்கன் கடல் வழியாக கப்பலில் தான் வந்தோம். இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு அஞ்சரை மணி நேரம் ஆச்சு இங்கே ரீச் ஆகிறதுக்கு. பெர்கன் ஹார்பர் ரீச் ஆயாச்சு. கப்பலில் வந்த வீடியோ ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, இங்கே பெர்கன் ஹார்பர் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருந்துச்சு. இங்கே டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா அதே சேம் தான், ஸ்டெவங்கரில் இருக்கிற அதே டெம்பரேச்சர் தான் இருந்தது. பட் மழை மட்டும் ரொம்ப அதிகமாக இங்கே பெஞ்சிட்டே இருக்கும்னு சொன்னாங்க. இந்த பெர்கன் வந்து ஃபுல்லாக மலைகளாலும் கடலாலும் தான் சூழ்ந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. பெர்கனை சுற்றி ஏழு மலைகள் இருக்காம், உயரமான பெரிய மலைகள். ஓகே, இப்போ அந்த அதில் ஒரு மலையை தான் பார்க்க போகிறோம். அது பேர் ஃப்ளோயன்ற இடத்துக்கு தான் போகிறோம். ஃப்ளோயன் போகிறதுக்காக இப்போ பஸ் ஸ்டாப் வந்திருக்கோம். இங்கே அந்த மலை ட்ரெயின் மூலியமாகவும் போகலாம், பஸ்லேயும் போகலான்னு சொன்னாங்க. பஸ்ஸில் போனால் இறங்கி கொஞ்சம் தூரம் ட்ரெக்கிங் பண்ணி போகணும். சரி ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு அப்படி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, பஸ் வந்தாச்சு. ஓகே, அந்த மலையோட டாப் தான் போக போகிறோம் நாங்கள். அங்கே சைடில் போகும்போது பஸ்ஸில் பார்க்கும்போதே சைடில் ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த வியூஸ்லாம். அந்த மரங்களோட அந்த கலர்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதே ட்ரெயின் மூலயமா போனோம்னா டைரெக்டாக அங்கேயே மலைக்கு மேலேயே போகலாம். அந்த மலை ட்ரெயினில் தான் போவோம். இங்கே மேலே போனோம், பட் எங்களால் அதுக்கு மேலே போக முடியல லக்கேஜ் எடுத்துகிட்டு. ஸோ திரும்ப கீழே போயிட்டு நாங்கள் ட்ரெயின்லேயே போகலான்ட்டு கிளம்பிட்டோம்.
பேக்லாம்
அப்போ தான் அந்த ரோடை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பேகை விட்டாலே அப்படியே அழகாக ஓடிட்டு இருந்தது.
நாங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டு பஸ்ஸில் அங்கே இறங்கிட்டு நாங்கள் போயிட்டு வரோம்.
சின்ன வயசில் நம்ம அந்த சைக்கிள் டயரை வச்சு விளையாடுவோம்ல, அந்த மாதிரியே இருந்துச்சு.
நாங்கள் அங்கெல்லாம் போயிட்டு நாங்கள் வரோம். நீங்கள் ஆக்சுவலாக பசங்கள்லாம் போயிட்டு வந்துடுங்க. நான் ஒரு எயிட் தேர்ட்டிக்கே.
ஓகே, அடுத்த பஸ் பிடிச்சி இங்கே கீழே வந்தாச்சு. இந்த பில்டிங் எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக. இது எல்லாமே ஹோட்டல்ஸ் தான். நம்ம ஃப்ளோயன் அந்த ஸ்டேஷனுக்கு தான் இப்போ போக போகிறோம். நீங்கள் யாராவது இந்தியாவிலேருந்து யூரோப் கண்ட்ரீஸ் வர போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒயிட் ஹேர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, ஹேண்டையும் கொண்டு வராதீங்க. ஏன்னா இங்கே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் வெள்ளை முடி தான். ஹேர் டை யூஸ் பண்ணுற வேலையே இருக்காதுங்க. ஸோ அதனால தான் சொன்னேன். இப்போ ஃப்ளோயன் ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டுருக்கோம் நம்ம.
இங்கே பாருங்கள், அந்த மலையெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மரங்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. ஓகே, ஃப்ளோயன் ஸ்டேஷன் வந்தாச்சு. இப்போ அந்த மலைக்கு அடியில் தான் நம்ம உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இது ஒரு மலையை கொடைஞ்சி தான் அந்த ஸ்டேஷனே போட்டிருக்காங்க. அந்த ட்ராக்குமே மலைக்குள்ளே தான் போகுது. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக அழகாக இருந்துச்சு.
எவ்வளோ பெரிய டிவி பாரு,
இங்கே நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே ட்ரெயினுக்கு போகணும்.
லைஃப் குறைஞ்சி வச்சுருக்கானுங்க.
எப்படி பாறையை கொடைஞ்சி வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகே, இப்போ அந்த இருக்கிற ட்ரெயின் ஃபில் ஆகிடுச்சு. ஸோ நம்ம அடுத்த ட்ரெயினில் தான் போக போகிறோம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஓகே, அந்த ட்ரெயின் கிளம்பிடுச்சு. அடுத்த ட்ரெயினில் நாங்களும் கிளம்பிட்டோம். ட்ரெயினில் போகும்போது சைடில் ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
ம் ரெண்டு ட்ரெயின் எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே வந்து மாறிக்கும் போல்.
மலைக்குள்ளே தான் போகுது. இங்கே மலைகள் அதிகமாக இருக்கிறதால எல்லாமே மலைக்குள்ளே அதை கொடைஞ்சி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க.
திருப்ப முடியாது, பாஸ் பண்ணணுமா?
இந்த பெர்கன் சுற்றி உள்ள அந்த ஏழு மலைகளில் இந்த ஃப்ளோயன் ஒரு மலை. இங்கே தான் அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறோம் நாம். வந்தாச்சு மலைக்கு. இங்கேருந்து பார்த்தா பெர்கனோட ஃபுல் வியூவும் பார்க்கலாம். அந்த சைடில் ஃபுல்லாக மலைகள், மலைக்கு மேலே வீடுகள் அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், சென்டர்லேயே கடலும் இருக்குது. அந்த ஹார்பர்லேருந்து தான் நாங்கள் வந்தோம் இங்கே.
நாங்கள் அங்கேருந்து வரும்போது கூட ஒரு பாட்டி வந்துட்டு இருந்தாங்க கப்பல்லேருந்து இறங்கி. அப்போ அவங்க எங்களை பார்த்துட்டு ஓ பேபி அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தது கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா பேசினாங்க, கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் இங்கே வந்துட்டோம். என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பித்ததால் நாங்கள் சாப்பாடு கொண்டு வந்திருந்தோம். காலையில் வந்து கப்பல்லே சாப்பிட்டோம். லன்ச்சு வந்து நான் கர்ட் ரைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். அதான் சாப்பிட்டுட்ருக்காங்க. ஏன்னா இங்கே வெளியில் எதுவும் சாப்பிட முடியாது. அப்படி போய் சாப்பிட்டாலும் நமக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியாது. ஸோ அதனால் நம்ம ப்ரிப்பேர்டாக எடுத்துகிட்டு போயிடுறது பெட்டர்ன்ட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்டும் இருந்துச்சு. கிட்ஸ் விளையாடுறதுக்கு பார்க்கெல்லாம் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாச்சு எங்கே பார்த்தாலும் இருக்கும். இங்கே இந்த குள்ள மனிதர்கள் மட்டும் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்ததாக சொல்லப்படுறாங்க. பாறைகளுக்கு நடுவில் காட்டிலலாம் இவங்க வாழ்ந்தாங்களாம். எங்கே பார்த்தாலும் இந்த ஸ்டாச்சு இருக்கும். குட்டி குட்டியாக இருக்கும். ரொம்ப பெரிய ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. இந்த மலைகள் இன்னும் அந்த சைடு நீட்டாக போயிட்டே இருக்குது. நிறைய பில்டிங்ஸ், ரெஸ்டாரண்ட் எல்லாமே இங்கே மலை மேலேயும் வச்சு இருந்தது. ஸோ நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து கீழே கிளம்பணும். ஏன்னா இங்கே ரொம்ப நேரம் நிற்க முடியல, அவ்வளோ காற்று குளிராக இருக்குது. நைட்டில் பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். நைட்டும் இங்கே அலோடுன்னு சொன்னாங்க இந்த ட்ரெயின். இந்த ட்ரெயினில் தான் நாங்கள் வந்தோம். இப்போது ரிட்டன் அதில் தான் போகணும். இந்த மலைகள்லாம் பார்த்திங்கன்னா பாம்பே இல்லைன்னு சொல்கிறாங்க இங்கே. அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. காடு மலை எல்லாமே இருக்குது. ஆனால் பாம்பு எந்த ஒரு விஷப்பூச்சிகள்லாம் இங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஓகே, நாங்கள் கீழே கிளம்ப வந்தாச்சு கீழே ட்ரெயினுக்கு. அடுத்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கீழே போயிட்டு ஒரு பழமையான வீடு இருக்குதுன்னு சொன்னாங்க, வுட்டுலேயே ஆனது. அதை தான் பார்க்க போகிறோம். இதுதான் அது. ஆயிரம் காலம் பழமையான வீடாக இது, வுட்டாலே ஆனது. மேக்ஸிமம் எல்லா வீடுமே வுட்டில் தான் இருக்குது. இந்த வீடு வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேலே ஆச்சா. இன்னும் ஸ்ட்ராங்காக ரன்னிங்கில் தான் இருக்குது. கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க. அன்றைக்கி சாட்டர்டேன்றதால க்ளோஸ்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க லாங்குவேஜில் தான் எழுதியிருப்பாங்க. இவங்க வந்து அவங்க நாட்டையும் இந்த மொழியையும் இந்த மக்கள் ரொம்ப நேசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கேயுமே ஃபுல்லாக அவங்களோட லாங்குவேஜ் மட்டும்தான் இருக்கும். இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் உள்ளே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாமே வுட்டில் தான் இருக்குது. இந்த மேலேயும் ஒரு ஃப்ளோர் இருக்குது, பட் க்ளோஸ்டாக இருந்தது. எப்படி தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியல. ஒரு வுட்டில் செஞ்ச வீடு. மானோட தலைலாம் வச்சுருந்தாங்க வுட்டில். இங்கே கிறிஸ்மஸ் வர்றதுக்காக முன்னாடியே எவ்வளோ திங்ஸ் இருக்குது கிறிஸ்மஸ்க்காக. இந்த ஷாப் ஃபுல்லாக பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. குட்டி குட்டியாக குட்டியாக இருக்குது, ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது.
அடுத்து இங்கே முடிச்சுட்டு தமிழ் கோவில் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க, அங்கே தான் போக போகிறோம். நாங்கள் இங்கே வந்த இந்த நார்வே வந்ததுலேருந்து கோவிலுக்கே போகலை. ஸோ இங்கே பெர்கனில் கோவில் இருக்குன்னு சொன்னதால் அடுத்து அங்கே போகலான்னு இருக்கோம். இந்த பில்டிங் எல்லாம் பாருங்கள், ஒரே ஈவனாக ஒரே மாதிரியே இருக்குது. பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக அப்படி இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் ஃபுல்லாக பில்டிங் தான், வுட்டுலேயே. கீழே தரையும் வுட்டில் தான் இருக்குது போகிறதுக்கு. இங்கே சென்டரில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி நீட்டாக போகுது இல்லையா, அது மழை வந்தால் தண்ணி போ போகிறதுக்காக அது விட்டுருக்காங்க. மழையும் பெஞ்சுது, ஆனால் அதோட கொஞ்சம் தடயமே இல்லை, மழை பெஞ்சதுக்கான தடயமே. காலையிலேருந்து ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. ஆனால் எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்ச மாதிரியே தெரியாது, அவ்வளோ நீட்டாக இருக்குது. அடித்த காற்றுல முடியெல்லாம் பிஞ்சிடுச்சு, அவ்வளோ காற்று மேலே. இதெல்லாம் ஷாப்பிங் சென்டர், ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குது. எல்லா பில்டிங்கும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, நம்ம கோவிலுக்கு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா பிள்ளையார் கோவில் தான். பிள்ளையார் சென்டரில் இருந்தார். அடுத்து சுற்றி எல்லா கோ சிலைகளும் இருந்துச்சு, நவகிரகங்களும் வச்சுருந்தாங்க. நாங்கள் போனப்போ கிருத்திகைன்றதால முருகருக்கு அபிஷேகம்லாம் நடந்துட்டு பூஜைலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உள்ளே நுழைஞ்சதுமே நம்ம வெளிநாட்டில் இருக்கோமா இந்தியாவில் இருக்கோமான்ற ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா உள்ளே தமிழ் ஆட்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. சாமியும் சுற்றி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோயிலுக்கு வந்த ஒரு ஃபீலே ஒரு நல்ல ஒரு வைபாக இருந்தது. ஓகே, அடுத்து முடிச்சுட்டு நாங்கள் ஃப்ரெண்டு தமிழ் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க அங்கே, அவங்கள மீட் பண்ண தான் போகிறோம். அடுத்த நாள் நாங்கள் இன்னொரு மலைக்கு தான் போக போகிறோம். இது வந்து ட்ராம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதில் போகலாம், பஸ்ஸும் இருக்கும். ஸோ இதில் தான் நாங்கள் போக போகிறோம்.
எல்லோரும் ரோட் ரூல்ஸ் அழகாக ஃபாலோ பண்ணுறதால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, டிராஃபிக்கும் இல்லை. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ நீட்டாக போகிறாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய டனல் வரப்போகுது. இங்கே மலைகளெல்லாம் கொடைஞ்சி இந்த மாதிரி டனல் ஆக்கி அதில் போகிறாங்க. இது வேர்ல்டு லாங்கஸ்ட்டு டனலே இங்கே நார்வேல தான் இருக்கும். இருபத்தி நாலு கிலோமீட்டர் இந்த டனலுக்குள்ளேயே போகிற மாதிரி இருக்கும். பெர்கன் டு ஓஸ்லோ போகிற போகிற வழியில். அது பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸும் அதுக்குள்ளே இருக்கும். வென்டிலேஷன், லைட்டிங்ஸ் எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். அவ்வளோ சேஃபாக செக்யூராக இது பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்டர் சீ டனலும் இருக்குது. பதினாலு கிலோமீட்டருக்கு கடலுக்குள்ளே அடியில் போகிற மாதிரி இருக்கும் டனலில். அதுவும் அவ்வளோ சேஃபாக செக்யூராக எல்லாம் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், மலையை கொடைஞ்சி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்க அவார்ட் கூட வாங்கியிருக்காங்களாம் இந்த நாடு. அந்த டனலுக்குள்ளே போகிற ஒரு ஃபீலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த லைட்டிங் சைடில் ரொம்ப காமாக இருந்தது.
பிரேக் அடிச்சுன்னா பிரேக் அடிச்சுன்னா பின்னாடி ஆயிடுச்சு. இங்கே யாருன்னா சடனாக வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க பிரேக்கையும் ஆ ஓகேங்க. ரூல்ஸ்.
இந்த சைடு வந்து அந்த ஃபர்டு என்ன சொல்றது, கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ், அந்த
இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து உல்ரிக்கன் அப்படின்ற ஒரு பெரிய மலைக்கு தான் போக போகிறோம். அங்கே வந்து வியூ பாயிண்ட்டுக்கு தான் கேபிள் காரில் போக போகிறோம். இங்கே இருக்கிற இந்த செவன் ஹில்ஸில் இது ஒரு டாப் மோஸ்ட் ஹில்ஸ். நேற்று வெதர் நல்லா இருந்தது, கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்தது. பட் இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே சரியான மழை, காற்று. சரி வந்தாச்சு, இன்றைக்கி அங்கே போகலாம், மேலே போனால் அது தெரியும் இன்னும் மோசமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்தாச்சு போகலான்ட்டு போ கிளம்பிட்டோம். அங்கங்கே ஃபால்ஸ் மாதிரி தண்ணி கொட்டிகிட்டே இருந்தது. உள்ளே நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த கேபிள் காருக்கு போயிட்டு வெயிட் பண்ணணும். அது ஃபில்லான பிறகு தான் எடுப்பாங்க.
ஓகே, காருக்குள்ளே வந்தாச்சு. இது ஃபுல்லான பிறகு தான் எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ஸோ எல்லோரும் ஒருத்தவங்களாம் வந்து ஏறிட்டு இருந்தாங்க. ஓகே, கிளம்பிடுச்சு. அங்கே போகும்போதே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைடில் பார்க்கும்போது அப்படியே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக க்ளௌடியாக இருந்து எல்லாமே மறைச்சிடுச்சு. மழையும் வேறு பெய்ய ஆரம்பிச்சதால இருந்தாலும் அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருந்தது. மேலே போக போக ஃபுல்லாக மறைஞ்சிடுச்சு கீழே எல்லாமே. ஒரே பனிமூட்டமாக இருக்குது பாருங்கள். மேலே வந்தாச்சு. கார்லேருந்து இந்த வெளியில் போகவே முடியல, அவ்வளோ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
டவர், நம்ம ஊர் டவர் மாதிரி இது மாதிரி டவர் தான் இங்கே இருந்து சொல்கிறேன்.
இங்கேயும் ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருந்துச்சு.
நாங்கள் டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம் அங்கே ஹார்பரில் இருக்கணும்.
ரொம்ப நேரம் வெளியில் நிற்க முடியாதால உள்ளே வந்துட்டோம்.
இதை முடிச்சுட்டு அங்கே தான் கிளம்ப போகிறோம்.
ஓகே, நாங்களும் கிளம்பிட்டோம் அங்கேருந்து.
இங்கே நிறைய சைக்கிள் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்காக தான் அந்த சைக்கிள் இது வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. நம்ம நாட்டில் சைக்கிள் ஓட்டுறவங்க இதுவே குறைஞ்சி போச்சு. ஆனால் இங்கே அப்படி இல்லை, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சைக்கிள் ஓட்டுறாங்க. ஓகே, பெர்கனுக்கு பாய் சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் டைம் பார்க்கலான்னு கிளம்ப போகிறோம். பெர்கனில் பார்க்கறதுக்கு இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, ரொம்ப அழகாக. ஆனால் எங்களுக்கு டைம் இல்லாத காரணத்தால் நாங்கள் கிளம்ப போகிறோம். எங்களுக்கு டூ டேஸ் தான் பிளான் பண்ணி வந்தோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.